இங்க தயாரிப்பாளருக்கு மரியாதையே இல்லையே. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா வந்து எல்லா தயாரிப்பாளரும் ஒத்துமையா சேர்ந்து வந்தா ஒண்டி தான் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். பாத்தீங்கன்னா நிறைய என்னோட படத்துக்கே முதல் படத்துலேயே ஆஹ் ஒரு காமெடி நடிகர் சரியா வரதே கிடையாது, எந்த ப்ரொமோஷனும் வரது கிடையாது. ஏழு ப்ரொமோஷன் வச்சா அதுக்கும் வரது கிடையாது. ஆனா வெளியில ஒண்டி அவங்க வந்து எல்லா பெரிய இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பெரிய ஹீரோக்களோட படங்கள்லாம் கரெக்டா போயிடாரு. ஆனா மற்ற சின்ன படங்கள் நடிச்ச படம்லாம் வருது இல்லை. கேட்டா வந்து நான் ஹீரோவை பண்ணேன்றாரு. பட் இந்த கான்செப்ட்லாம் தயாரிப்பாளர் சங்கம் அவங்களுக்கு பிடிச்சி கேட்கணும். நடிக்க போகும்போது காசு வாங்கும்போது நீங்க வரமாட்டேன்னு சொல்லி யாரும் பேசல, நான் ப்ரொமோஷன் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி பாருங்க, எந்த தயாரிப்பாளரும் உள்ள போக மாட்டான். நிறைய ஆடியோ லான்ச் பிரச்சனை பார்த்துக்கிட்டே இருக்கும். எல்லாம் பார்க்கறது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒரு நடிகை வந்து மூணு லட்ச ரூபா கேட்கறேன்னு சொல்றாங்க. வேண்டாம், அடுத்து தமிழ் இண்டஸ்ட்ரியிலே கூடாதீங்க, அவங்கள எது கூப்பிடுறீங்க? அப்ப திருப்பியும் கூப்பிட்டு இவங்களே தான் கூப்பிடுவாங்க திருப்பி. அது தயாரிப்பாளர் சங்கம் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரிலாம் யாரு எக்ஸ்ட்ரா காசு வாங்கணும் அவங்கெல்லாம் வந்து கூப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்தாங்கன்னா பயம் வரும். ஆஹ் படம் முடிஞ்சு பிஸ்னஸ் ஆனது ஷேர், அதுதான் பெஸ்ட் கான்செப்ட். பாத்தீங்கன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில அந்த ஷேரிங் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு நிறைய லாபம் வருது, நீங்க ஆசை வந்து நீங்க சொல்றீங்கல்ல, சரி வரட்டும் கொடுத்துடலாம்.
சார், இப்போ ஆடியோ லான்ச்ல வந்து எல்லாரும் என்ன பேசுறாங்கன்னா, எந்த ஆர்டிஸ்ட்டுமே ப்ரொமோஷன் வர மாட்டாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
எந்த ஆர்டிஸ்ட்டுமே ப்ரமோஷன் வராத நடிகரை வச்சு நாங்கள் அடுத்த படம் எடுக்கிற மாதிரி நான் ஒரு முடிவு பண்ணி போயிட்டு இருக்கேன். ஏன்னா பல தயாரிப்பாளர்களும் அதில் தான் பிரச்சனையாக இருக்காங்க. பாவம் லாஸ்ட்டாக காமாட்சி, அவர் பேர் full name Suresh Kamatchi sir வந்து பேசினது ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
Suresh Khanna.
அவ்வளோ பெரிய அவர் ப்ரொடியூசருக்கு அது நிலைமைன்னா மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் நாங்கள் என்ன எடுத்துட்டு கொண்டா செய்தா ஒரு லெசனாக எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா, நான் இனிமேல் அந்த மாதிரி ஒரு நடிகர் நடிகைகளை கூப்பிடவே வேணான்ற. எவ்வளோ பேர் நீங்கள் யங்ஸ்டர்ஸ் நல்ல திறமைசாலியாக இருக்காங்க, அவங்கள பிக் பண்ணிட்டு போயிட்டே கூட தான் படத்தை நேசிக்கணும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் நல்லா இருக்காங்க, அதுக்கப்புறம் மாறிடுறாங்க சில பேர். எல்லாரையும் சொல்லல, ரஜினிகாந்த் சார்லாம் வரணும்னு தலையெழுத்தார். எல்லா ஆடியோ லான்ச்லேயும் ஒரு ஆறு மணிக்கு ஆடியோ லான்ச்னா அஞ்சரை மணிக்கு இருக்கார். அவராக இருக்கட்டும், விஜயா சார் இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஆடியோ லான்ச்சு ஷார்ப்பாக வராங்க, பெரிய பெரிய ஜாம்பவானே. இவங்களுக்குலாம் என்னாச்சுன்னு தெரியல. பட் நம்ம அவங்கள பற்றி பேசுறத விட அவங்கள வேண்டான்னு ஓரம் கட்டிட்டு நம்ம வேற அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டு தான் நல்லது நேரம்.
சார், உங்க படம் ப்ரொமோஷனுக்கு வனிதா மேடம் வரல, அதுக்கப்புறம் பேசுனீங்களா?
இல்லை அதான் அதை பற்றி விட்டு இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, வரலன்னா அது எனக்கு லாஸ் இல்லை, அவங்களும் லாஸ். ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா இன்னும் அவங்க தான் பப்ளிசிட்டி ஏறும். ப்ரொடியூசருக்கு ஒன்றும் பப்ளிசிட்டி மைலேஜ் ஏற போகுது இல்லை, படம் நல்லா இருந்தால் தான் காசு வரப்போகுது. அதனால அவங்கள நான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணிக்க எவ்வளோ ஃபோன் போட்டாச்சு. முதல்ல ஃபோனே எடுக்கிறது இல்லை, என்னோட ஃபோன் எடுத்தாச்சு, டேரக்டர் ஃபோன் பண்ணாரு, டேரக்டர் ஃபோன் எடுக்கிறது இல்லை. அதனால சரி இனிமேல் அவங்களை கேட்க வேண்டாம்னு சொல்லிட்டு radha ravi சார் வந்தார். நீங்கள் பார்த்துருப்பீங்க கடைசி ப்ரெஸ் மீட்டில். அந்த வயசுலேயும் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தோரு வயசுக்கும் வந்து உட்காந்து அந்த ஒரு ஒன் ஹவர் கூட உட்காந்து ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணிட்டு போறாருன்னா, அதனால தான் அவர் ஒரு நானூறு படங்களை கடந்து ஐம்பது வருஷம் தாண்டி இருக்காருன்னு சொல்லலாம்.
சார், இப்போ நீங்கள் நெக்ஸ்ட் புது படம் ஸ்டார்ட் பண்ண போறீங்க. தயாரிப்பாளர் சங்கத்தை வந்து ஸ்ட்ரைக்குன்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது எப்போ நடக்க போகுதுன்னு தெரியல. அதை பற்றி உங்களுடைய கருத்து சார்?
இல்லை, அவங்க என்ன இதெல்லாம் இப்போ கொஞ்சம் தேவைப்படுது. ஏன்னா கொஞ்சம் கேப் தேவைப்படுது. என்னன்னா நடிகர் சங்கத்துக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் ஒரு சின்ன ஒரு அந்த விரிசல் விட்டுனே இருந்தது. பட் இப்போ வந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தை தேவைப்படுது. ஏன்னா சம்பளம் ஏறிட்டே இருக்கே தவிர்த்து தயாரிப்பாளர்களுக்கு வருமானம் வரது கிடையாது. பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நானூறு கோடி ரூபாய் படம் போடுறோம்னா நானூறு கோடி உள்ள வரதாலும் கிடையாது. தயாரிப்பாளர்களுக்கு செலவாயிட்டே இருக்க தவிர்த்து மற்றவங்களாம் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் தயாரிப்பாளர் ஒன்று தான் கொடுத்துட்டே இருக்காங்களே தவிர்த்து உள்ளுக்குள்ள வரமாட்டேங்குது. அதனால இந்த கேப் கொஞ்சம் தேவைதான், அது நம்ம வரவேற்கிறது தான்.
சார், இப்போ ஓடிடியில் வந்து பெருசாக படங்கள் வாங்க மாட்டாங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதை பற்றி சார்?
அதான் சொன்னேன், இப்போ ஒரு ஓடிடியில் ஸ்ட்ரெயிட்டாக போகிறதுனால இல்லை, நிறைய பேர் இப்போ நிறைய படங்கள் வந்து வந்து இப்போ வந்து தேட்டர்களுக்கு வந்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் சங்கம் சொன்னதை சொல்லியிருக்கிறதாகவும் அதை வந்து தேட்டருக்கு வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி எங்கள் தேட்டருக்கு வந்துட்டு போனால் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும், ஏன்னா இல்லைன்னா தேட்டருன்ற ஒன்று இருக்காது, எல்லாருமே ஓடிடி போயிடுவான்ற காரணத்துக்காக சங்கத்தோட சார்பாக அவங்க அவங்க ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால ஓடிடி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு two weeks or three weeks கழிச்சு நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒப்பந்தம் இருக்குதா இருக்குன்றது கேள்விப்பட்டேன்.
சார், சிறு படங்கள் வந்து தொடர்ந்து தேட்டருக்கு கிடைக்கலன்ற மாதிரி பேசுகிறாங்க. அதை பற்றி சார்?
அதுதான் இப்போ தேட்டருக்காரங்க என்ன கேட்குறாங்கன்னா எல்லா படம் ஓடிடி போகுது அவ்வளோ தூரம் கேட்குறாங்களே, இப்போ சிறு படங்கள் வரம் வாங்கணும். இப்போ இப்படியும் இருக்காங்க அப்படியும் வாங்கவும் மாட்டாங்கன்னா அது கஷ்டம்தான். அதனால எந்த படம் ஹிட் ஆகும்னு தெரியாது, நல்ல கண்டென்ட் எப்படியுமே ஜெயிக்கும். அதனால கொஞ்சம் தயாரிப்பாளர் சங்கத்தோடு இணைந்து தேட்டர் அசோசியேஷன் வந்து என்ன முடிவு பண்ணணும்னா எந்த படமாக இருந்தாலும் வாங்கணும். ஏன்னா அவங்க ஓடிடிக்கு போகாதீங்க, தேட்டருக்கு வந்து தான் போகணும்னு சொல்லும் போது அப்போ எல்லா படத்தையும் வாங்குங்க. வாங்கி நல்லா ஓடிச்சுன்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால எல்லா படத்தையும் வாங்குற டைம் இப்போ இனிமேல் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால அதை முயற்சி பண்ணி பண்ணலாம்.
சார், இப்போ பெரிய படங்கள் ரிலீஸ் பண்ணுறப்ப எல்லா தேட்டருக்கும் போட்டுறாங்க. சிறு படங்கள் அப்போ ரிலீஸ் பண்ண முடியல. அதை பற்றி உங்களுடைய கருத்து சார்?
முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, ஒரு பேர் சொல்ல வரல அந்த படத்தை, ஒரு சின்ன படம் தான், விவேக் சார் நடித்த படம்னு சொல்லலாம் வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி அந்த டைம்ல வந்து அந்த டேட்ல அவர் தனியாக ரிலீஸ் பண்ணியிருந்தாருன்னா அந்த படம் மிகப்பெரிய ஹிட்டாக இருக்கும். ஆனால் அன்னைக்கும் பார்த்து ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு ஒரு பெரிய படம் ஒன்று ரிலீஸ் ஆக வேண்டியது, அன்னைக்கு இன்னொரு பெரிய படம் ரிலீஸ் ஆகிறதுனால அந்த பெரிய படம் விவேக் சார் படத்தோட ஜாயிண்ட் ஆனதுனால அந்த படம் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது கலெக்ஷன் ஆக முடியாமல் போயிடுச்சு. கலெக்ஷன் ஆக முடியாம தேட்டர் கிடைக்கல இப்போ. அதனால எல்லாருக்குமே அந்த பிரச்சனை நடந்திருக்கு. பட் அது தயாரிப்பாளர் சங்கம் என்ன பண்ணணும்னா டேட்ஸை பிரிச்சு கொடுத்துடணும். இப்போ இந்த மாதிரி பெரிய படங்கள் வரும்போது சின்ன படம் போக வேண்டாம், சின்ன படம் வரும்போது தயார் பெரிய படங்கள்லாம் விடக்கூடாதுன்னு ஒரு அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்லாம் முரளி சார் பண்ணணும்னு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். ஏன்னா அப்படி பண்ணாதான் ஒண்டி தான் இது ஒரு ஆரோக்கியமான ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரி இங்கே ரொம்ப எங்க இருக்குன்னே தெரியாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஏன்னா நீங்க மலையாள இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், தெலுங்கு இண்டஸ்ட்ரியா ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா போயிட்டு இருக்காங்க. அது காரணம் மிக சிறந்த விஷயம் என்னன்னா தயாரிப்பாளர் சங்கமும் நடிகர் சங்கமும் வந்து ஒன்னா இருக்காங்க. இங்க அது ஒரு பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா அது ஒத்துமை இல்லாத காரணத்தால் தான். அதுவும் இல்லாம சம்பளம் அதிகம், சம்பளம் கொடுத்து மழை இல்லை, முதல்ல ப்ரமோஷனே வருது இல்லை யாரும். இந்த ப்ரமோஷன் வந்தாலாவது பரவாயில்ல, நம்ம எப்படி வேணா ஹேண்டில் பண்ண, ப்ரமோஷனுக்கே வருது இல்லை சில நடிகர்கள். அதனாலே பல தயாரிப்பாளர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க.
வாரத்துக்கு ஒரு அஞ்சு படம் ரிலீஸ் ஆகுது சார்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், இந்த மெயினாக வாரத்தை அஞ்சு படம் ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் எல்லா டீமும் சக்ஸஸ் மீட்டும் ஒரு வைக்கிறாங்க. பட் அந்த சக்ஸஸ் மீட் வந்து எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. ஏன்னா அந்த கலெக்ஷன் என்ன வந்தது, ஏது வந்தது, சும்மான கல சக்ஸஸ் மீட்னு வச்சுட்டு அந்த படத்தை ப்ரமோட் பண்ணி ஆஹ் என்ன பண்ணுறதுன்னா அதில் படம் உள்ள ஆடியன்ஸ் உள்ள பார்த்தா ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா வந்து எல்லா தயாரிப்பாளரும் ஒத்துமையாக சேர்ந்து வந்தா ஒண்டி தான் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். பார்த்தீங்கன்னா நிறைய என்னோட படத்துக்கே முதல் படத்துலேயே ஆஹ் ஒரு காமெடி நடிக்கிறது சரியாக வரதே கிடையாது. எந்த ப்ரொமோஷனும் வரது கிடையாது. ஏழு ப்ரொமோஷன் வச்சா அதுக்கும் வரது கிடையாது. ஆனால் வெளியில ஒண்டி அவங்க வந்து எல்லா பெரிய இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பெரிய ஹீரோக்களோட படங்கள்லாம் கரெக்டாக போயிடாரு. ஆனால் மற்ற சின்ன படங்கள் நடித்த படம்லாம் வருதில்லை. கேட்டால் வந்து நான் ஹீரோவை பண்ணேன்றாரு. பட் இந்த கான்செப்ட்லாம் தயாரிப்பாளர் சங்கம் அவங்களுக்கு பிடிச்சி கேட்கணும். நடிக்க போகும்போது காசு வாங்கும்போது நீங்கள் வரமாட்டேன்னு சொல்லி யாரும் பேசல, நான் ப்ரொமோஷன் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி பாருங்க, எந்த தயாரிப்பாளரும் உள்ள போக மாட்டான். சரிங்களா? அதனால இன்னைக்கு நல்ல கதை, நல்ல ஸ்கிரீன் பிளே, நல்ல மேக்கிங் இருந்தா ஒண்டி தான் படத்துக்கு வராங்க. யாரும் இந்த ஆர்டிஸ்டா அந்த ஆர்டிஸ்ட்லாம் இப்பெல்லாம் போச்சு. அதனால மே அவங்களுக்கு ப்ரமோஷன் வந்தாலும் நல்லது. இப்போ நான் அதை உடன்பாடுல வெளில வந்துட்டேன். ஏன்னா ப்ரமோஷன் வந்தா வரட்டும், வரலாம் போட்டோம். என்னோட படம் நல்லா தரமா வந்திருக்கு, ஆடியன்ஸ் மேல நம்பிக்கை இருக்கு, எனக்கு வந்து மக்கள் மேல நம்பிக்கை இருக்கு, அவ்வளவுதான் அப்படின்னு நான் ஒரு மனசை மாத்திக்கிட்டு தான் போறேன். பட் அது மாதிரி எல்லா தயாரிப்பாளரும் இருக்குமா இருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. எல்லா நடிகரும் நடிச்சாங்கன்னா கண்டிப்பா வரணும். அதுக்கு தனியா கேட்டாங்கன்னா அந்த நடிகர்களே வேணான்ற. நம்ம ஏன் அதை பத்தி ஃபீல் பண்ண போறோம்? இந்த நடிகரை மத்த கூட போதில்ல. நிறைய ஆடியோ பிரச்சனை பார்த்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் பார்க்கறது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒரு நடிகை வந்து மூணு லட்ச ரூபா கேட்கறேன்னு சொல்றாங்க. வேண்டாம், அடுத்து தமிழ் இண்டஸ்ட்ரியிலே கூடாதீங்க, அவங்கள எது கூப்பிடுறீங்க? அப்ப திருப்பியும் கூப்பிட்டு இவங்களே தான் கூப்பிடுவாங்க திருப்பி. அது தயாரிப்பாளர் சங்கம் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரிலாம் யாரு எக்ஸ்ட்ரா காசு வாங்கணும் அவங்கெல்லாம் வந்து கூப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு ரிஸ்ட்ரிக்ஷன் கொடுத்தாங்கன்னா பயம் வரும். இங்க தயாரிப்பாளருக்கு மரியாதையே இல்லையே. இங்க யோசிச்சு பாருங்க, தயாரிப்பாளர்லாம் இங்க வந்து ஆஹ் எல்லாருமே சிலர், நான் சிலர் நடிகர் தான், நான் எல்லாரையும் சொல்லலை, இப்ப பேசலாம். சிலர் வந்து ரொம்ப நாங்களாம் இப்போ வந்திருக்கோம், எங்களை வந்து எப்படின்னா அரெஸ்ட் பண்ணியே எங்களை ஹேண்டில் பண்றாங்க. நான் அதுல இருந்து வெளில வந்து நான் இன்னும் அடுத்தடுத்த படம் போயிட்டு இருக்கேன்னா என்னோட லேர்னிங் ப்ராசஸ் தான். அதனால அது எல்லா தயாரிப்பாளரும் இப்போ பாருங்க, போன வருஷம் எடுத்த தயாரிப்பாளர் இந்த வருஷம் படம் எடுக்க மாட்டேன்றாங்க. ஏன் பயப்படுறாங்க? போட்ட காசு வருமா வராதான்னு. இருக்கிற எல்லா இருபத்தி நாலு கிராஃப்ட்லையும் பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிற முடியுது. ஆனா ஒரே ஒரு கிராஃப்ட் தயாரிப்பாளர் கொடுத்த காசு வராது, கேரண்டி கிடையாது. மற்ற எல்லா கிராஃப்ட்டும் பாருங்க, பணம் உள்ளுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. ஆனா தயாரிப்பாளருக்கு ஒண்டி தான் கொடுத்த காசு வருமா வராதான்னு பயந்து வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால பயம் இல்லாம தயாரிப்பாளர்கள் வந்து படம் பண்ணணும்னா அதுக்கு முதல்ல ஆரோக்கியமான நடிகர் சங்கம் ஒத்துழைப்போட தயாரிப்பாளர் சங்கத்தை பேசணும். சில நடிகர்கள் பண்ற தவறுனால எல்லா நடிகரோட விஷயமும் பாதிப்பாகுது. ரெண்டாவது பாருங்க, பெப்சி தொழிலாளிகளும் பாதிப்பாகும். அவங்களாம் அன்றாடமா வர வருமானத்தை வச்சுதான் வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ இங்க ஸ்ட்ரைக்குன்னு வரும்போது பாத்தீங்கன்னா முதல்ல பாதிக்கப்பட போறது பெப்சி தான். அப்போ சில நடிகரை பண்ற தப்பு வந்து அதை உட்கார்ந்து பேசி நடிகர் சங்கம் சுமூகமா அந்த உடன்பாடை முடிச்சாங்கன்னா எல்லாருமே அடுத்தடுத்த வேலையை பார்க்கலாம். ரெண்டாவது என்ன பொறுத்த வரைக்கும் எந்த பெரிய ஹீரோவும் எந்த ஹீரோவா இருந்தாலும் சரி, படம் முடிஞ்சு பிஸ்னஸ் ஆனது ஷேர், அதுதான் பெஸ்ட் கான்செப்ட். பார்த்தீங்கன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் அந்த ஷேரிங் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு நிறைய லாபம் வருது, நீங்க ஆசை வந்து நீங்க சொல்றீங்களா, சரி வரட்டும் கொடுத்துடலாம். எனக்கு அவ்வளோ வரும் நினச்சிட்டு நீங்க என்கிட்ட கேட்டுட்டு அப்புறம் படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே வர மாட்டேங்குது. பாருங்க, என் படத்துக்கே இப்போ வந்து நம்ம கொடுத்த காசு முதல்ல நடிகர்லாம் என்ன சொல்றது, டப்பிங்லாம் கொடுங்க, நாளை ஷூட்டிங்னா முதல் நாளே வாங்கிட்டு போற காமெடினா படத்துக்கு வந்து ப்ரமோஷன் வருது இல்லை. கேட்டால் என்ன சொல்றாருன்னா ஒரு நாள் ரெண்டு நாள், என் படத்துக்கு வந்து எட்டு நாள் வந்தாரு. எட்டு நாள் நீங்க யோசிச்சு பாருங்க, நான் எவ்வளவு லட்சம் கொடுத்துருக்குன்னு யோசிச்சு பாருங்க, ஒரு ப்ரமோஷன் கூட வரல. நான் என்ன கேட்கறேன்னா, ப்ரமோஷன் வரமாட்டேன் என்ன நடிக்க ஒண்டி கூப்பிடுங்கன்னு சொன்னாங்கன்னா அது ஓகே. பட்டு வாங்கும் போது எல்லாம் பேசிடுறாங்க, அப்புறம் வந்து என்னை யாரும் கூப்பிடலன்றது எல்லாமே நீ யோசிச்சு உங்களுக்கு தெரியும். லோக்கல் சரக்கு நான் ஏழு ப்ரமோஷன் பண்ணேன், ஏழு ப்ரமோஷன் அந்த காமெடி நடிகர் வரவே இல்லை. பட் இப்போ நான் அதை பற்றி அவரை பேசி நான் பேசி அவரை பெருசாக்க நான் விரும்பல. ஏன்னா வந்து எனக்கு அடுத்தடுத்த படங்கள் போயிட்டு இருக்கேன், அடுத்தடுத்த நடிகர்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு என்னன்னா நீங்க கேட்டதால் பதில். ஏன் இன்னும் அவங்கெல்லாம் வந்து இருக்காங்கன்னா, எங்களுக்கு எங்களை மாதிரி சிறு தயாரிப்பாளருக்கு யாரும் ஒத்துமையா அவங்க இருக்குது இல்லை. ஒரு பெரிய படம் பெரிய ஹீரோ கூட பயந்துடுறாங்க, எங்க ஃபீல்டை விட்டு அவங்க ஓரம் கட்டிடுவாங்க ஒரு பயம் இருக்கு அவங்களுக்கு, அதனால அங்க போயிடுறாங்க. அதனால நாங்களும் அவளை பத்தி யோசிக்கதே இல்லை. இப்போ அவர் வந்து நம்ம லோக்கல் சரக்கு நடிச்சு yogi babu சார் தான் சொல்றேன். ஏன்னா அவரை பத்தி என்ன, ஏன்னா நான் இன்னும் அவரை படுத்தி அவரை நான் இனிமேல் என்ன எங்களோட பேனர்ல அவரை பத்தி நாங்கள் போட போதில்லை. அது மாதிரி எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்க தயாரிப்பாளர் லிஸ்ட்ல நாங்கள் ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கோம். ஒரு முடிவு பண்ணிருக்கோம். என்ன பண்ணிக்கணும், யாரெல்லாம் கூப்பிடணும் யாரெல்லாம் கூப்பிடக்கூடாது. திறமைசாலிங்க நீங்க நிறைய பேர் இருக்காங்க. தயாரிப்பாளர்களை கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தின இவங்கெல்லாம் கூடக்கூடாது ஒரு முடிவு பண்ணிருக்கோம். அதனால அவரை பத்தி பேசுறது டைம் வேஸ்ட். மற்றபடி தயாரிப்பாளர் சங்கம் எடுத்த அடுத்த முடிவுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்கோம். ஏன்னா இந்த கேப் கண்டிப்பா தேவை. நடிகர் சங்கமும் தயாரிப்பாளர் ஒத்துமையா சேர்ந்து நடிகர்களோட சம்பளத்தையும் சரி எல்லாத்தையும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணி கரெக்டா ஒப்பந்தம் போட்டாங்கன்னா எங்களை மாதிரி மீடியம் பிளஸ் சின்ன தயாரிப்பாளர்கள்லாம் ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. அதனால நடிகர்கள் தெய்வ கூர்ந்து தயாரிப்பாளர்களை கொஞ்சமாவது, எல்லா நடிகரும் சொல்றேன், சில நடிகரும் சொல்றேன், சில பேர்லாம் வந்து என்ன சொல்றது, ராஜன் சார் சொன்னார், கேராவன் ஒன்று ஒரு ஐம்பது மீட்டர் தான் இருக்கும், ஐம்பது மீட்டருக்கு வந்து ஒரு நாலு பாடி கார்டு. இது நான் அனுப்பிச்சிருக்கேன், என் படத்துல கூட ஃபர்ஸ்ட் படத்துல அனுப்பிச்சிருக்கேன். பாடி கார்டில் ஒரு மூணு அசிஸ்டன்ட் வருவாங்க, அந்த மூணு அசிஸ்டன்ட்டுக்கு தயாரிப்பாளர் தான் கொடுக்கணும். அது முப்பதாயிரம் நாற்பதாயிரம் போயிடுது. அதனால போறது பிரச்சனை இல்லை பிரதர், அந்த காசு திருப்பி வருமான்னு கேட்டா எங்களுக்கு உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்த இந்த காமெடியன் இந்த ஹீரோ நடிச்சா பைசா வந்துன்னு வச்சுருக்காங்க. அந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் வர காலங்கள்ல நல்ல கதை, நல்ல திரைக்கதை, நல்ல மேக்கிங் இருந்தா அவங்களுக்கு தான் படம் ஓடுன்றது முதல்ல நடிகர்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் வந்துட்டேன்னா கிளாப் தட்டுவாங்க, ஓடணும்லாம் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் உணர்ந்துதான் இப்ப நாங்க அடுத்தடுத்த படங்கள் வந்து போயிட்டு இருக்கோம். நல்ல திறமைசாலிகளை போட்டிருக்கோம், நல்ல கதை எடுத்துட்டு இருக்கோம். நல்ல கதை நல்ல படத்தை வந்து காப்பாற்றும். அது அந்த அந்த நம்பிக்கையில போயிட்டு இருக்கோம். எனக்கு யாரும் ஆடியன்ஸ் வராங்க வரல அதை பத்தி கவலை இல்லை. வந்தா நல்லது உங்களுக்கு, வரலன்னா எனக்கு பிரச்சனை இல்லை. அதனால நான் ஏன் வரல ஏன் வரல குமுறல் பண்ணிக்கிட்டு நான் என்ன வந்து என்ன சொல்றது வெக்ஸ் ஆகி ஐயோ ஊண்டிங்க ஐயோ இனிமேல் படமே எடுக்கக்கூடாதுன்னு அந்த முட்டாள்தனம் வேலை செய்ய மாட்டேன். அடுத்தது போயிட்டே இருப்பேன். ஏன்னா நீங்க திறமைசாலிகள், நீங்க இன்னைக்கு கூடாரம் நிறையா இருக்கு. ஆனா ஒருத்தர் தான் இன்னைக்கு சினிமான்னு கிடையாது. அதனால ப்ரமோஷனுக்கு வந்தால் சந்தோஷம், வரலனா சந்தோஷம்.
சரி, தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. என்னென்ன சார் பிசினஸ் அது? ஏன்னா புதுசாக நிறைய பேர் வந்து வழி தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க சொல்றது என்னென்ன ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லுங்க சார். முதல்ல விற்கிறதுக்கான
சார் முதல்ல சார் முதல்ல ப்ரமோஷன்றது நம்ம முதல்ல என்னன்னா நல்ல படத்தை எடுத்துட்டோம்னா, ஒரு ஆவரேஜாகவே எடுத்துட்டோம்னா அந்த படத்தை வந்து நீங்கள் எப்படியும் டிஸ்ட்ரிபியூட்டர் போட்டு காட்டுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் வந்து மொத்தமாக வாங்குவாங்க, இல்லைங்க என்ன பிரித்து பிரித்து கொடுக்கலான்னுவாங்க. இப்போ ஓடிடி, டிஜிட்டல் ரைட்ஸு, தேட்ரிக்கல் தனியாக இருக்கும், அந்த மாதிரி எஃப்எம்எஸ் தனியாக இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சிலதெல்லாம் டிஜிட்டல் மொத்தமாக எடுத்துப்பாங்க, எஃப்எம்எஸோடு சேர்த்து எடுத்துருவாங்க. எஃப்எம்எஸ், சேட்டலைட், ஓடிடி மூணுமே தனியாக ஒரு பேக்கேஜாக எடுப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே தேட்டருக்கு போயிட்டு வாங்க, ஏன்னா அதை வச்சு தான், ஏன்னா ஆடியன்ஸ் என்ன ஒரு ரெஸ்பான்சிபிள் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் இங்கே வந்து வாங்குற மாதிரி இப்போ கொண்டு வராங்க. அதனால் நீங்கள் தரமான படங்கள் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு விநியோகஸ்தர்களை கூப்பிட்டு நீங்கள் படம் போட்டீங்கன்னா அவங்க கரெக்டாக உண்டான பேமெண்ட்டை கொடுத்து எடுத்துக்கிறாங்க. நான் இந்த ரெண்டு படமாக அதான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். நல்ல கரெக்டான கண்டென்ட்டாக எடுத்தோம்னா நல்ல அமௌண்ட் வருது. அதான் நீங்கள் கரெக்டாக எடுக்கணும். நீங்கள் ஆர்டிஸ்ட்லாம் மறந்துடுங்க, எந்த பெரிய ஆர்டிஸ்ட்லாம் வேணாம். அவங்க ஸ்க்ரீன் பிளே படம் லேக் ஆகாமல் நல்லபடியாக இருந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக வாங்கி நல்லபடியாக ரிலீஸ் பண்ணுறாங்க. அதனால முதல்ல நம்ம தயாரிப்பாளர் நம்ம வந்து நல்ல இயக்குனரோட புதுமுகமோ பழைய முகமோ அதெல்லாம் முக்கியம் இல்லை, நல்ல கதை, நல்ல ஸ்க்ரீன் பிளே. நீங்கள் ஒரு படம் நாலஞ்சு நாள் படம் எடுத்தாங்கன்னா அதை போட்டு பாருங்க, படம் கரெக்டாக வந்திருக்கான்னு முதல்ல பாருங்க. ஏன்னா நிறைய தயாரிப்பாளர் யாருமே எடுத்த ஒரு ஃபுட்டேஜை போட்டே பார்க்கறது இல்லை. அது நம்மளுக்கு நம்மளே ஒரு ஆடியன்ஸாக பார்த்தாங்கன்னா இதெல்லாம் ஒரு ஹோம்ஒர்க் பண்ணோம்னா கண்டிப்பாக தயாரிப்பாளர் யாரும் வந்து ஸ்ட்ரகிள் ஆக மாட்டாங்க என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு படத்தோட நின்று பயந்து ஒரு சில தயாரிப்பாளர்கள்லாம் என்னன்னா உட்காந்து அந்த படத்தை பார்க்கணும். ஒரு நாலு நாள் ஷூட் பண்ணாங்களா எங்கப்பா கொஞ்சம் போட்டு காட்டுப்பா படத்தைன்னு கேட்கணும். அவங்களுக்கே அவங்க பிடிக்கலன்னா அந்த படத்தை கண்டினியூ பண்ண மாட்டாங்க முதல்ல. அதனால தயாரிப்பாளர்கள் எல்லாருமே மேக்சிமம் சரி படத்தை போட்டு பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. பார்த்துட்டாங்கன்னா நம்ம அங்கேயே எல்லாம் ஸ்டாப் பண்ணிடலாம், இல்லை திருப்பி கண்டினியூ ஆகலாம். அப்புறம் ப்ரமோஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இறுதி கட்டணமா நான் என்னோட ஸ்டைல் வந்து ஆரம்பத்துலேருந்து அந்த படத்தை ஒரு பூம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். என்னோட ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டைல். அதனால இறுதி கட்டமாக ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதுக்கு ஒரு ஒரு பத்து நாள் முன்னாடி ஒரு ப்ரெஷ் ஷோ போடலாம், ஒரு செலிபிரிட்டி ஷோஸ் போடலாம், இல்லைன்னா அப்புறம் என்ன சொல்றது இன்ஃப்ளூயன்சர் ஷோ, இந்த மாதிரி போடும்போது ஒரு பத்து நாள் கிரிப்பாக இருந்துச்சுன்னா அந்த ஆடியன்ஸ் வந்து அதை பார்த்து வந்து கண்டிப்பாக வருவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் டே எப்போதுமே ரொம்ப முக்கியமான ஒரு தயாரிப்பாளர் டே. ஏன்னா அந்த படம் நல்லா இருக்கா இல்லையான்றது உங்களை மாதிரி இருக்கிற மீடியாக்கள் தான் அதை நீங்கள் மக்கள்கிட்ட கேட்டு சொல்றீங்க. அப்போ அந்த பூஸ்ட்டுக்கு தேவைப்போது நல்ல நீங்க என்னதான் படத்தை ஆடியன்ஸ் கொண்டு வந்தாலும் முதல் நாள் நல்லா இருந்தா யாரும் வரப்போதில்லை, அடுத்த நாள் வரப்போதில்லை. அதனால நல்ல படத்தை எடுத்தால் ஆட்டோமேட்டிக்கா ப்ரமோஷன் ஆகுன்றது என்னோட சஜஷன். தயாரிப்பாளர்கள் முக்கியம்னா ஒரு வீடு கட்டுறதுக்கு என்ன சொல்றது, மேஸ்திரி இருக்கணும், எல்லாம் இருக்கணும், அப்புறம் பெயிண்டர் இருக்கணும், எல்லாம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது போகிறதுக்கு ஃபினான்ஸு நீங்கள் எல்லாம் யோசிக்கலாம், கிராஸ் போடலாம், எல்லாம் பண்ணலாம். உங்களோட கற்பனைகள் எவ்வளோ வேணால் மிஞ்சிக்கலாம். வீடு பத்து மாடி கட்டணும், இருபது மாடி கட்டணும் யோசிக்கலாம். ஆனால் இதுக்கு யார் காசு கொடுக்க போகிறது?
அவர் நீங்க என்ன நீங்க என்னவா நினைக்கிறீங்களோ அத்தனையும் கொடுக்க போற ஒரே கடவுள் வந்து தயாரிப்பாளர் தான். அப்போ அவருக்கு வந்து கடவுளுக்கு சமம். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு இமேஜின் பண்றீங்க, அந்த இமேஜினை கொண்டு வந்து உங்களுக்கு முன்னாடி நிற்க வைக்கிறாருன்னா யார்? அது கடவுளால் தான் முடியும், இல்லைங்களா? அப்பேற்பட்ட கடவுளை வந்து தயாரிப்பாளர்களை வந்து நீங்க நோக்கடிக்கும் இல்லை நீங்க ரொம்ப மரியாதை ஆய்வுலாம் வேணாம். பேசிக் சென்ஸோட சில நடிகர்கள், நான் திருப்பி சொல்றேன், எல்லாரும்லாம் இல்லை, சிலர் என்ன பண்றாங்கன்னா மதிக்கிறதே கிடையாது. ஃபோன் பண்ணா எடுக்கிறதும் கிடையாது. பணம் வாங்கும்போது ஓப்பனாக சொன்னேன், என்னோட முதல் படத்தை ஒரு காமெடி நடிகர் வந்து வெறும் நாலாயிரத்தி முந்நூறு ரூபாய் எனக்கு அக்கௌண்ட்லேருந்து போகல. அது என்ன மொத்த அமௌண்ட் போகும்போது அது போகாமல் இருந்தால் நாலாயிரத்தி முந்நூறுரூவா ஹோல்ட் பண்ணியிருந்தது. அந்த நாலாயிரத்தி முந்நூறுரூவா அந்த நடிகர் வந்து எனக்கு ஒரு மாசமா ஃபோன் பண்ணியிருந்தார். சரிங்களா? எப்போ போடுவீங்க ராஜேஷ் நாலாயிரத்தி முந்நூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆஹ் நாலாயிரத்தி முந்நூறு கொடுத்தேன் கையில், உங்க ஆஃபீஸில் கொடுத்தேன் அப்படின்னு. நான் இருக்க மாட்டேன், ஊருக்கு போயிருந்தேன். அதான் சொன்னேன், கையில தான் கொடுத்தேன் போன்னு சொன்னேன், அக்கௌண்ட்ல போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஷூட்டிங் எங்கேயோ இருந்தார். ஒரு மாசம் கழிச்சு வந்தோம்னா அந்த நடிகர் நாலாயிரத்தி முந்நூறு ரூபாயை கரெக்டா கொடுத்தாரு. கொடுத்தாச்சு. கொடுத்த அப்புறம் தான் டப்பிங் வந்தாருன்னு வச்சுக்கோங்க. சந்தோஷம், நீங்க எவ்வளவு கரெக்டா இருக்கீங்களோ சந்தோஷம். அதே மாதிரி கரெக்டா நானும் எதிர்பார்க்கணும்ல. ஏழு லான்ச் வச்சேன் கஷ்டப்பட்டு, அது ஒரு லான்ச் ஆகுது. ராஜேஷ் நான் வரேன்பா, இல்லை என்னால் வர முடியாது, இவ்வளோ லான்ச் வச்சிருக்கேன். சரி ஒரு பைட்ஸ், நல்ல பைட்ஸ், ஒரு சன் டிவிலையோ இல்லை ஒரு ஏதாவது டிவி காரன் இப்போ அவர் சொன்னார்னா எல்லா டிவி சேனலும் வந்து நிற்க போறாங்க. நான் அந்த படத்தை பேச பேசுறேங்க, எங்க ஆஃபீஸ்க்கு அனுப்புங்க, முடிஞ்சு போச்சு. யாருக்கும் என்னன்னா அந்த நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மே மேலே காட்டுற அக்கறை வந்து தயாரிப்பாளரோட ஆஹ் என்ன சொல்றது, ஒரு ஒரு ஏடிஎம் மிஷினா சில நடிகர்கள் ஹேண்டில் பண்ணாம இருந்தா சந்தோஷம். அதனால நீங்க கனவை காணுங்கள் அப்படின்னு சொல்ற அப்து அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி அந்த கனவை நிஜமாக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் வந்து கடவுளுக்கு சமம்ன்றதை எல்லாரும் மச்சே ஆகணும். அதை நம்பாத வரைக்கும் எல்லாம் நடிக்கலாம். நான் வந்து பக்தன், அந்த பக்தன், நான் அந்த கடவுள் பக்தன், நான் முருகர் பக்தன் பேசலாம். பட் எல்லாமே ஆரம்பத்துல நல்லாவே தான் இருக்கும். நானும் சாமி கும்பிட்றவன் தான். அதனால எல்லாமே என்ன சொல்ற, ஆரம்பத்துல நல்லா சுவையாக தான் இருக்கும். அது அந்த ரெஃப்ளெக்ஷன் வந்து எப்போதுமே கடவுள் வந்து போக போக தான் காட்டுவார். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து மறப்போம் மன்னிப்போம்லாம் வந்து தயாரிப்பாளர் விஷயத்தை கிடையாது. ஏன்னா நிறைய தயாரிப்பாளர் வந்து இன்னைக்கு படம் எடுத்தவங்க வீடு விற்று குடும்பத்தை இழந்து குடும்பமே டைவர்ஸ் ஆகி போற நிலைமைகள்லாம் நான் தயாரிப்பாளர்ல பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால என்னோட முதல் படமே லாஸ்ட் தான். அது என்ன சொல்றது, அவர் yogi babu சார் வந்து வந்து கரெக்டா ஒரு லான்ச்ல நல்லா டீப்பா பேசியிருந்தாருன்னா இன்னைக்கு மீடியாக்கள் நீங்க அவரெல்லாம் வந்தாதான் எடுத்து போடுறீங்க. ஏன்னா உங்களுக்கு தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு செலிபிரிட்டிஸ் வந்தாதான் மீடியா எடுத்து போட ப்ரொமோஷன் ஆகுது. ஒரு நாலு நடிகர் பேசும்போது இந்த படம் நல்லா தரமா இருக்கும்பா அப்படின்னு நம்பிக்கையோட தான் ஆடியன்ஸும் உள்ள வருவான். அது ஏன் பண்ண மாட்டேன்றாங்க? எனக்கு கிட்டத்தட்ட பல லட்சம் லாஸ், ஓகேங்களா? அந்த லாஸ் அவர் கொடுக்க போது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அது தேவையும் இல்லை. நான் என்ன கேட்கறேன்னா, என்னோட அடுத்தடுத்த படங்கள் இந்த மாதிரி வர நடிகர்களை நான் கூப்பிட்டு வச்சு படம் பண்ற மாதிரி ஐடியா இல்லை. அதனால வருத்தப்பட போறதும் இல்லை. அதனால இது ஏன் சொல்றேன்னா, எல்லா பிரச்சனையும் சொல்லிருக்கேன்னா, வர தயாரிப்பாளர்கள் எவ்வளவு திறமைசாலி இருக்காங்க, தயவு செய்து அங்க போங்க. போயிட்டு அந்த திறமைசாலியை கொண்டு வாங்க. எனக்கு இண்டஸ்ட்ரி வந்து ஆஹ் என்ன சொல்றது, நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து நிறைய தேவைப்படுது, யங்ஸ்டர்ஸ் வர தேவைப்படுது. அதனால யங்ஸ்டர்ஸ் கிட்ட திறமை இருக்கு, காமெடியன்ஸ் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அவங்களாம் நீங்க கூப்பிட்டு படம் பண்ணா நல்ல கண்டென்ட் எடுத்தீங்கன்னா நல்ல படம் ஹிட் ஆகுன்றத ஒரு வார்த்தை சொல்லி.
ஸோ உங்களுக்கு next project sir?
Next project but போயிட்டுருக்கு. அது நான் உங்களுக்கு விரைவில் எல்லாமே உங்களுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக யார் நடிக்கிறாங்க எல்லாம் போட சொல்கிறேன். ஆனால் இந்த நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்லையும் ஒரு அஞ்சாறு நடிகர் மிகப்பெரிய நடிகர் நடிக்கிறாங்க. ஏன்னா அந்த கதைக்கு தேவைப்பட்டதுனால அது மிகப்பெரிய ஜாம்பவான்கள் நடிக்கிறாங்க. ஆனால் அந்த அஞ்சு பேரை நான் எப்படி சூஸ் பண்ணியிருக்கேன்னா, தயாரிப்பாளர்களை மதி மதிக்க என்ன சொல்றது, தயாரிப்பாளர் சின்ன நான் சின்னவன் தான் அவங்களோட என்னை அவ்வளோ ரொம்ப ஒரு என்ன சொன்னா, அவங்க ஆஃபீஸ்க்குலாம் போனேன், அந்த அஞ்சு பேர் ஆஃபீஸ்க்கும் போனேன். என்னை எப்படி பார்த்துக்கிட்டாங்கன்னா, நீ ஏன்ப்பா வந்து சொன்னா வந்துருப்பேனேப்பா அப்படின்னு ஒரு ரெண்டு ஆக்டர் சொன்னாங்க. அது சந்தோஷமா இருந்தது. இப்போ வரைக்கும் radha ravi சார் அடுத்த படத்துல இருக்காரு. இப்போ அடுத்த படம் நீங்க நடிக்கிறீங்கப்பா, ஏ அப்படியாடா, என்னடா சரி ஓகேடா நீ பண்ணு. இப்போ வரைக்கும் கால் டெய்லி என்ன ஃபோன் பண்ணி நல்லபடியாக யோசிச்சு க்ளீனாக நீட்டாக பண்ண ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஒரு ஜென்யூன் ஆர்டிஸ்டோட என்ன சொல்றது தயாரிப்பாளர் என்ன நல்லபடியா இருக்கணும்னு ஆசைப்படுறவங்களோட நான் பயணிக்கணும்னு ஆசைப்பட்டு அடுத்த படம் மூவ் ஆயிட்டு இருக்கேன்.
இப்போ முன்னாடி பண்ண ஆர்டிஸ்டாக பண்ணீங்க உங்க படத்தில் போடுறது.
பண்ணவே மாட்டாங்க. நான் சொன்னேன் முன்னாடி பண்ண ஆர்டிஸ்ட்ல வந்து சிலர், நான் சொன்னேன் எல்லாரும் அந்த மாதிரி பண்ணல, சிலர். நான் எல்லாருமே அந்த பண்ணாவே பண்ணாங்க நான் சொல்லவே மாட்டேன். இப்ப நான் எல்லாமே பேசுறது சில நடிகர் தான் பேசிட்டு இருக்கேன். சிலர் சிலர் சிலர். அந்த சிலர்ல ஒருத்தர் பேரை சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா என்ன என்னோட வழி என்னோட என்னோட ஃபேமிலியோட பெயின் அது, சரிங்களா? என்னோட முதல் படம் வந்து என்னோட சகோதரியும் அக்கா மனைவியும் தான் ப்ரொடக்ஷன் பண்ணாங்க. பட் ஒரு ரெண்டு பேருமே ஒரு ஃபீமேல் ப்ரொடியூசர்ஸ் அப்படின்னு சொல்லி யாரும் ஹெல்ப் பண்ணல. ஒரு ரெண்டு பெண் தயாரிப்பாளர் உள்ள வராங்க ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள, யாருமே எல்லாருமே அவங்கள பார்க்கும்போது நடிப்பாங்க, எல்லாம் பண்றாங்க சிலர். அந்த அவர் வந்து படம் வந்து ப்ரமோஷன் வரேன்னா கேரண்டிலாம் கொடுத்தாரு. எங்க சகோதரி கண்டிப்பா வந்துடுறோம்மா, கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனா கடைசி வரைக்கும் வரல. நான் சொன்னேன் அவங்க வர மாட்டாங்கம்மா, ஏம்மா நீங்களாம் கேட்குறீங்க. ஆனா அவர் வந்திருந்தாருன்னா அந்த படத்துக்கு பூஸ்டப் ஆயிருக்கும், எல்லாமே ஆயிருக்கும். அதனால அடுத்த படங்கள் வந்து போன ரெண்டு படங்கள்ல எனக்கு கூட ஒத்துழைச்ச நல்ல ஆஹ் என்ன சொல்றது நல்ல கதாபாத்திரம் நடிச்ச ஆட்கள்லாம் இந்த படத்துலையும் நடிக்கிறாங்க. அது மாதிரி இப்போ சென்றாயெல்லாம் ரொம்ப எனக்கு அவங்க என்ன சொல்றது பேசினபடி சொன்னபடிலாம் வந்தார். அன்னைக்கு ஆடியன்ஸ் பார்த்துருப்பீங்க, அவராக இருக்கட்டும், நிறைய பேர் லோக்கல் சர்க்கிளே நிறைய சாம்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் சொல்றேன், எல்லாருமே வந்து நிறைய பேர் பர்ஃபெக்டாக இருந்தாங்க. நான் சும்மா சொல்ல மாட்டேன். அதே மாதிரி இந்த கடைசி தொடரில் radha ravi சார், நான் ஏன் அடுத்த படம் radha ravi சார் போடணும்னா, அவர் மேல என்ன சொல்ற, சில பேர் வந்து அவர் பர்சனல்லாம் பேசுவாங்க, எனக்கு தேவையில்லாத விஷயம் பர்சனல். ஆனா சினிமாவை நேசிக்கக்கூடிய ஜாம்பவான்ல அவர் ஒருத்தர். டைமிங் பஞ்சுவாலிட்டி நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டது டைமிங் பஞ்சுவாலிட்டி, சொன்ன சொன்னபடி வாக்குறுதி, இதெல்லாம் அவர்கிட்ட ப்ளஸ் இருக்கிற வரைக்கும் அவரோட ஆக்டிங் வந்து அழியாது. நீங்க யோசிச்சு பாருங்க, அவர் கூட பழகம் ஒரு எல்லாருக்குமே தெரியும், க்ளோஸா பழகுற எல்லாருக்குமே தெரியும், அவர் குழந்தை மாதிரி திட்டுற வரைக்கும் நல்லா திட்டுவார். அப்புறம் என்னடா அப்படியாடா அப்பாடா வந்துடுறேன்டான்னு. அது மாதிரி எனக்கு கடைசி நேரத்தில் படம் ஷூட்டிங் முடிஞ்சு டப்பிங் இறுதி கட்டுற நேரத்தில் வரும்போது கரெக்டாக எனக்கு வந்து அவர் இன்னொரு என்ன சொல்ற முட்டி நீ ஆப்ரேஷன் வர முடியாத சூழ்நிலை. ஆனால் அந்த ஆப்ரேஷன் முன்னாடி உன் டப்பிங் பேசுறேன்டா, எனக்கு என்ன ஆகும் தெரியாது காலு அப்படிலாம் வருத்தப்பட்டார். எந்த நடிகர் இப்படி பேசுவோம்?
சொல்லுங்க. அதனால தான் அவர் ஜாம்பவானா இருக்காரு. எனக்கு கால் முட்டி வலி இதான் ஆச்சுன்னா என்னால் நடக்க முடியாதா, நான் அதுக்கு முன்னாடி நான் டப்பிங் பேசிட்டு போறேன்டா அப்படின்னாரு. வந்து டப்பிங் பேசிட்டு அதுக்கப்புறம் தான் நீ ஆப்ரேஷனே பண்ணார். பண்ணிட்டு சரியாயிட்டு இப்போ ஒரு நாலஞ்சு படம் நடிச்சுட்டு இருக்காரு. அடுத்தது நம்ம படத்துலயும் ஒரு முக்கியமான கதாபாத்திரமா நடிக்கிறாரு. அதனால என்னோட ஃபேமிலி ஓரியன்டல்லா வெறும் தயாரிப்பாளர்கள் நடிகர்கள் இல்லாம ஒரு ஃபேமிலியா இருக்கக்கூடிய நடிகர்களோட நான் படத்தை கண்டிப்பா நான் போவேன்.